Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்களை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க பிரத்யேகமாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் முழுமையாக இந்த வீடியோ பார்த்தா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மளோட சப்ஸ்கிரைபராக இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமாக புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி உங்களுக்கு தகுந்த நேரத்தில் கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் ஏழாம் நாள். இன்னைக்கு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. வளர்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இன்றைய தினம் முதல் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இரண்டு நாட்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. திங்கள் மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு நாட்கள் இந்த சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இந்த சந்திராஷ்டம தினத்துல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்ற முக்கியமான சில விஷயங்களை நீங்க கடைபிடித்து உங்களை டியூன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை, உங்க வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய நல்ல ஒரு நெருக்கமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இல்லற வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த நெருக்கமான சூழ்நிலையில வந்து நீங்க குறைச்சிக்காம இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்க வந்து வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணுங்க. நீங்க வந்து இல்லற வாழ்க்கையில மட்டுமல்ல, நீங்க பொதுமக்கள்கிட்ட பழகக்கூடிய எல்லா விதங்களிலும் வந்து நீங்க பொறுமையாக இந்த தினத்துல வந்து வாக் வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக தான் உங்களுக்கு நிம்மதி பெறுங்கிறத மறந்துடாதீங்க. சில பேர் தேவையில்லாத விஷயங்களை தேவையில்லாத இடத்துல பேசி மாட்டிக்குவாங்க. அந்த மாதிரி பேச்செல்லாம் இன்னைக்கு குறைச்சிக்கிறது நல்லதுங்க. சும்மா அப்படி பஸ்ல போகும்போது பக்கத்துல இருக்கவங்க கூட வந்து இந்த சரியில்லை அது சரியில்லை நாட்டை பத்தி நீங்க ஏதாவது பேசுனீங்க அப்படின்னா அவர் வேற ஏதாவது பதவியில இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாரு. அதனால சில பிரச்சனைகள் வரலாம். அதனால பேச்சுக்களை வந்து கண்ட்ரோலா வச்சுக்கணுங்க. முன்பின் தெரியாத நபர்கள்ட்ட இன்னைக்கு நீங்க உங்க ரகசியங்களை ஷேர் பண்ணிக்க கூடாது. தேவையில்லாத விஷயங்களை பேசாம இருக்கிறது நல்லது நண்பர்களே. அமைதியாக நீங்கள் உண்டு உங்க வேலையில் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மற்றவங்களை குறை சொல்றது, மற்றவங்களுக்காக நீங்க வந்து ஜாமீன் கையெழுத்து வாங்கி கொடுக்கறது, மற்றவங்க பஞ்சாயத்துல போய் நீங்க தலையிடுறது, மற்றவங்க சண்டை போடுறாங்கன்னு நீங்க போய் நடுவில் போய் புகுந்து பஞ்சாயத்து பண்றதெல்லாம் இன்னைக்கு வேண்டாம். கண்டிப்பாக வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மட்டுமல்ல, உங்களது குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை மற்றும் உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்து இடங்களிலும் வந்து நீங்க நல்ல உறவுகளை பராமரிக்க முடியும். வார்த்தைகளை கவனம் தேவை. கனிவா அன்பா பேசுங்க.
கனிவான வார்த்தைகளை விட்டுட்டு கடுமையான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்தக்கூடிய சூழல் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகலாம். அப்படி ஏதாவது கோபமா இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, வார்த்தைகளை வந்து விட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி சூழல்லாம் ஏற்படுது அப்படின்னா நீங்க பொறுமையாக அமைதியா இருக்கிறதுக்கான முயற்சிகள் தான் மேற்கொள்ளணும். எந்த வார்த்தைகளும் பேசாம அமைதியாயிடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்கிறத மறந்துடாதீங்க. இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க உங்க பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பராமரிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்க இன்னைக்கு கொஞ்சம் நீங்க முதலீடுகள்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வந்து நிறைய ஆஃபர் தருவாங்க உங்களுக்கு, அப்படின்னு ஆஃபர் தராங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது பொருளை வாங்குவீங்க. சில பேர் வந்து கிரெடிட் கார்டில் வந்து இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆஃபர்னு சொல்லிட்டு சில பொருட்களை பற்றி போடுவாங்க. உங்களுக்கு தேவையே இருக்காது, அது எப்பயாவது தேவைப்படும், உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு கூட தேவைப்படலாம். ஆனால் அந்த மாதிரி பொருட்கள்லாம் நீங்கள் உடனே ஆஃபர் கிடைக்குதுன்னு ஸ்வைப் பண்ணி வாங்கிடுவீங்க. ஸோ அதனால உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். பணத்தை வெளியவே எடுக்காதீங்க. ஒரு ரூபானாலும் உங்கள் பணத்தை வந்து ஜாக்கிரதையாக உள்ளே போட்டு பூட்டி வைங்க. எந்த முதலீடும் செய்யாதீங்க. சில பேர் ஆசை வார்த்தை காட்டி உங்களை சில விஷயங்களை வந்து மாட்டி விட்டுருவாங்க, முதலீடுகளை வந்து மாட்டி விட்டுருவாங்க. அதனால பணம் வந்து உங்கள் கைக்கு வராமல் உங்களுக்கு லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கூட உருவாகிடும். அதனால பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அது ரெண்டாவது விஷயமா இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. யாரும் நம்பி கடன் கொடுக்கறதெல்லாம் இன்னைக்கு வேண்டாம். உங்க நிதி நிலைமையை நீங்க வந்து சிறப்பாக பராமரிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ரொம்ப முக்கியமான செலவுகளை மட்டும் செய்யுங்க. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய நாள் வந்து ரொம்ப இனிமையாக மாறும். முக்கியமான மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க தேவையில்லாத மன பயத்தை வந்து விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன்னா சில பேர் வந்து பயத்தினாலேயே வந்து பாதி விஷயங்களை வந்து தவறாக செய்திருவாங்க. நம்மளால முடியாது, நம்ம வந்து இதெல்லாம் செய்யறதுக்கு யோசிக்க கூட கூடாதுன்னு சொல்லி தாழ்வு மனப்பான்மையை கூட வளர்த்திருப்பாங்க சில பேர். அந்த மாதிரி சில குழப்பமான சூழ்நிலைகளோடு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. நீங்களே எப்படி எப்படி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த மாதிரி சில குழப்பங்கள் உங்களுக்கு வரும்போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பொறுமையாக இருக்கணுங்க. எல்லாரு கூடயும் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து நிதானித்து யோசித்து தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. அதுக்காக நீங்க புதுசாக எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம். உங்க அனுபவம் வாய்ந்த வேலைகளை செய்யறதுக்கு நீங்க தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. ஏன்னா உங்க அனுபவம் தான் உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த ஆசான். அது உங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கும். அதனால உங்க அனுபவம் வாய்ந்த வேலைகள்லாம் நீங்க எப்பயும் போல தொடர்ந்து செய்யலாம். தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு நீங்க அனுபவம் வாய்ந்த வேலைகளை கூட இழுபறியாக மாத்திக்காதீங்க. உங்க வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சுக்கிட்டே இருங்க. மேலும் நீங்கள் அதிகமான ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான நேரத்தை வந்து உருவாக்கி கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. நேரம் ரொம்ப அவசியம். தேவையில்லாத குழப்பங்கள் மனதில் இருக்கும்போது என்ன விஷயங்கள் குழப்பமா இருக்கோ அந்த விஷயங்களை வந்து நீங்க தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு அதன் பிரகாரம் நடந்துக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அனுசரித்து போங்க. வியாபாரமாகட்டும், உங்க காதல் வாழ்க்கையாகட்டும், அனைவரிடமும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. ஏதாவது பாக பிரிவினையெல்லாம் பண்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு குறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்க அனுசரித்து போவதன் மூலமாக நல்ல பெனிஃபிட்டை நீங்க பெற முடியும். இதை மறந்துடாதீங்க. ஸோ தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக குழப்பங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டாம். எந்த விதமான குழப்பங்களாக இருந்தாலும் எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது குடும்பத்துல தந்தை மற்றும் உங்க குடும்ப உறுப்பினருடைய எண்ண ஓட்டங்களை நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நீங்க சிறப்பாக பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த பணிகள் ஆர்வம் ஏற்படும். அது உங்களுக்கு நல்ல நிம்மதியை கொண்டு வந்து தருங்க. இதன் மூலமாக நீங்கள் கோபத்தை கூட கண்ட்ரோல் பண்ணலாம். நான்காவது விஷயம் என்னன்னா கோபம் தாங்க. அந்த கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம். அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு உங்களுக்கு உங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு மற்றும் உங்களுக்கு பிடித்தமான வேலையில் ஈடுபடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். தியானம், யோகா போன்றவற்றையும் நீங்க செய்யலாங்க.
அதன் மூலமாக மனதிற்கு நல்ல நிம்மதி கிடைக்கும். ஸோ நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், உங்களது சொந்த பந்தங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த உறவுகள் எல்லாமே சிறப்பாக நீங்கள் வந்து கெத்தாக மாற்றிக்கொண்டு நீங்கள் வந்து இன்றைய தினத்தை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் அனுசரித்து போங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக அதிகமாக கிடைக்கும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி நண்பர்கள் லைட் ஆரஞ்சு கலரை பயன்படுத்தலாங்க. லைட் ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுது, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர், அதிர்ஷ்ட எண் எனக்கு என்னவா இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணை கூட நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வாக்குவாதங்களை இன்னைக்கு யார் கூடயும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு வாக்குவாதங்கள் வேண்டாங்க. புதிய நபர்கள் அறிமுகங்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக லாபம் உண்டு. ஆனால் புதுசாக எதுவும் நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். வழக்கமான வேலைகளை தொடர்ந்து செய்யுங்கள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய உங்களுக்கு வந்து உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை பழகும்போது உங்களுக்கு புதிய அனுபவங்கள் ஏற்படும். அதை நினைத்து நீங்கள் வந்து பெருமை கொள்ளாமல், அதாவது வருத்தப்படாமல் அனுபவங்களை நீங்கள் வந்து மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. அது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உதவிகரமாக அமையும். ஸோ என்ன தப்பு பண்ணுறீங்க அல்லது என்ன வந்து நீங்கள் சிறப்பாக பண்ணியிருக்கீங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. புதிய நபர்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக வரதுனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. நல்ல அனுபவங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். நண்பர்கள் வட்டம் விரிவடையும். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது ரொம்ப முக்கியங்க. குடும்பத்தோட உங்க சக ஊழியர்கள் கூட அலுவலக பணியில் இல்லை வியாபாரத்தில் கீழே பணிபுரியக்கூடிய உங்களது ஊழியர்கள் கூட எல்லாத்துக்கூடயும் இன்னைக்கு கொஞ்சம் அனுசரித்து போங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சியில் அதிகரிக்குங்க. பகைமை உணர்வு எதுவுமே வேண்டாம். யாரு கூடயும் சண்டை போட வேண்டாங்க. அமைதியாக இருந்து இன்றைய தினத்தை வந்து நீங்கள் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நீங்கள் அனுசரித்து போவதன் மூலமாக என்னைக்கு ஏற்படுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.